அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ் கே கோபி. இந்த காணொலி எதை பற்றினது பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்பெளர்ணமி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தின் முதல் பௌர்ணமி. பலவித சிறப்புகள் பௌர்ணமிக்கு இருந்தாலும் இந்த பௌர்ணமிக்கு என்ன சிறப்புன்னா, எப்பயுமே சித்ரா பௌர்ணமி, பங்குனி மாத பௌர்ணமி, ஆடி மாத பௌர்ணமி, ஆவணி மாத பௌர்ணமின்னு சொல்லி பல பௌர்ணமிகள் வரும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும். இந்த பௌர்ணமி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழியில் தொடங்கி தையில முடியுது. பதிமூணாம் தேதி காலையில் ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கிற பௌர்ணமி பதினாலாம் தேதி காலையில் அஞ்சு மணி வரை இருக்குது. திருச்செந்தூருக்கு பௌர்ணமிக்கு போய் வாழ்க்கை மாறினவங்கள ஆயிரம் பேர் என்னால் காட்ட முடியும், லட்சம் பேரை காட்ட முடியும். எத்தனையோ பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த காணொலி பதிவு பண்ணுறேன்னா, நிச்சயமாக திருச்செந்தூருக்கு போனால் ஊழ்வினை கர்மவினை மாறுமானா மாறும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னென்னா, கலியுகத்தில் எப்பயுமே மனிதர்களாக இருக்கட்டும் தெய்வமாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரு சோதனை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சோதனைகளை தீர்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் என்னென்னா சூரசம்காரம் தான். தேவர்களுக்கே ஒரு பிரச்சனை வரப்போது திருச்செந்தூரில் தான் முருகர் வதம் புரிஞ்சு தேவர்களை காப்பாற்றினார். அதே போல் மனிதர்களையும் காப்பாற்றுவார், அவர் பக்தர்களையும் காப்பாற்றுவார். கந்தசஷ்டி கவசம் மொத்தம் ஆறு கவசம். பாலதேவரார் சுவாமிகள் வந்து ஆறு படைக்கும் ஆறு கவசம் எழுதினார். ஆனால் அதில் திருச்செந்தூர் கவசம் மட்டும்தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. காரணம், கலியுகத்தில் திருச்செந்தூர் மட்டும்தான் ஊழ்வினை கர்மவினை மாற்றக்கூடிய இடம். அது இயற்கையாகவே அதை மக்களுக்கும் எடுத்துரைக்கணும். சார், திருச்செந்தூர் கவசம் மட்டும் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் புகழ் பெற்றிருக்கு கந்தசஷ்டி கவசம். அப்படி இருக்கும்போது திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு தங்குற பக்தர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை எங்கே வரும்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே பௌர்ணமிக்கு போய் என்ன மாறிட போகுது, என்ன உனக்கு முருகர் அப்படி கொடுத்துருவாரா, அப்படி என்ன முருகர் கொடுப்பாருன்னு இந்த ஒரு கேள்வி கேட்டு உங்களை சலனப்பட வச்சுருவாங்க. அதனால் அதே மாதிரி யூடியூப்ல நிறைய பேர் வந்து இந்த திருச்செந்தூர் பௌர்ணமியை பற்றி பேசுகிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நான் இந்த அரசியலிருந்து ஆன்மீகம் மாறினதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டது ஒன்று வந்து, எப்பயுமே எதிர்மறையாக பேசுகிறவங்கக்கிட்டையும் எதிர்மறையாக இருக்கிறவங்ககிட்டையும் பழகாமல் அவங்கள தவிர்த்து புறக்கணிக்க வேண்டாம், அவங்கள தவிர்த்துட்டு நேர்மறையான சிந்தனையோட பயணிக்கும் போது இறை சக்தி மிகப்பெரிய அளவுக்கு வேலை செய்துன்றதை உணர்ந்தேன். அதனால் இந்த திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போகிறவங்க இப் இந்த மாதிரி நபர்களை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து அவங்ககிட்ட எந்த சண்டையும் போடாமல், அது நம்ம ஃபேமிலிலே இருந்தால் கூட சரி, அவங்கள எந்த ஒரு மனசும் காயப்படுத்தாமல் சரிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக பௌர்ணமிக்கு போங்க. நிச்சயமாக வாழ்க்கை மாறும். ஏன்னா முதல் சோதனையே பக்தியில் வந்து இந்த குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். இதை நான் வந்து அனுபவபூர்வமாக ஆராய்ந்து தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் திருச்செந்தூர்பெளர்ணமி எப்படி பிரசித்தி பெறுதோ, இதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பௌர்ணமி பழனியில் மிகப்பெரிய அளவுக்கு கிரிவலம் வருவாங்க. அந்த கிரிவலம் எப்படி இருக்குன்னா திருவண்ணாமலைக்கு ஈடு இணையாக இருக்கும். இதுவும் தியானத்தில் வந்தது தான். பௌர்ணமி கிரிவலம் மிகப்பெரிய அளவுக்கு பிரசித்தி பெறும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் பௌர்ணமி அன்னைக்கு பழனி மலையை சுற்றி கிரிவலம் வருவாங்க. இது யார் சொல்லி நடந்தது நடக்கலாம், இயற்கையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு வருவாங்க பாருங்கள். ஸோ இந்த பௌர்ணமி ஒரு அபரிவிதமான ஒரு சக்தியும் ஆற்றலையும் மக்களுக்கு தரும், முருக பக்தர்களுக்கும் தரும். ரொம்ப நாள் கழித்து சென்னையில் நான் பௌர்ணமி அன்னைக்கு தியானம் செய்ய போகிறேன். என்னோட குருநாதர் சொல்லி கொடுத்து, ஏன்னா கடந்த ரெண்டு பௌர்ணமியும் நான் சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டிலையும் இல்லை, வெளியூரில் இருந்தேன். நிச்சயமாக திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு முருக பக்தர்கள் போங்க, உறுதியான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க.
இதுக்கு மேலே சொல்ல வார்த்தையில் உணர்ந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. பொங்கல் வர்றதுனால ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலை மட்டும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடற்கரையிலே போய் தங்குங்க, இல்லை அங்கே கடற்கரையை போய் வழிபடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க. ரொம்ப தீராத பிரச்சனை. எனக்கு எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எல்லாருமே என்னை கைவிட்டாங்க, எல்லாருமே என்னை கைவிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போங்க. நிச்சயமாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். பொங்கலுக்கு சென்னையிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் பயணிக்கிறீங்க. எல்லா முருக பக்தர்களும் சேஃபாக போங்க, எல்லாருமே பாதுகாப்பாக போங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.